வாழ்கிறேன். இன்னும் இந்த பூமியிலே அமைதியுள்ள ஜீவனம் பண்ண அதை என்னை ஊக்கப்படுத்துகிறது. தேவனுடைய வருகைக்கு நான் காத்திருக்கணும், நான் ஆயத்தமா இருக்கணும் என்று என்னை நான் பரிசுத்தம் பண்ணிக் கொள்கிறேன், பக்தியோடு வாழ்றேன். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையை கொண்டு வருகிறது. ஒருவேளை கிறிஸ்து வராமல் போனா கூட அது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாகத்தான் மாற்றுமே ஒழிய அந்த வருகையின் நம்பிக்கை அவனை கீழே விழத்தள்ளாது. ஆனா கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் மாறாதவர். நிச்சயம் ஒரு நாள் இந்த பூமிக்கு வருவார். அப்பொழுது லெனினை போன்றவர்கள் தங்களை மார்பிலே அடித்துக் கொண்டு அழுவார்கள். இவரையல்லவா நாம் அவிசுவாசப்பட்டு விட்டோம், குத்தினவரை காண்பார்கள், இவரும் என்று குத்துகிறார். 2000 வருஷத்துக்கு முன்னால சரீர ரீதியாக அன்றைக்கு அநேகர் இயேசுவை குத்தினார்கள். இன்றைக்கும் இவர்கள் அவிசுவாசப்பட்டு தான் நம்பின அந்த இயேசுவையே மறுதலித்து அவரை மீண்டுமாக சிலுவையில் அறைகிறவர்கள் இவர்கள். மறுதலித்து போனவர்கள், புத்தியற்றவர்கள் இந்த லெனினை போன்றவங்க. அவரும் ஒரு நாள் மாரடித்து கொண்டு கிறிஸ்துவை காணும் போது புலம்புவார். அந்த நாள் வெகு சீக்கிரமாக வருகிறது. நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆயத்தப்படுத்துவாராக. காட்.